Hi friends, welcome to Jaya's Garden. அப்போ பயங்கரமான ஒரு அதிர்ச்சியும் இன்ப அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. நிறைய இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி இந்த பூக்கள், வெள்ளை கலரில் பூக்கள் இருந்தது. இது எதனுடைய பூக்கள்னு தெரியல. சரி, இந்த பீன்ஸு என்னெல்லாமோ கிடக்குது, இதில் ஏதோ ஒன்று அப்படின்னு தான் நினச்சிட்டேன். அப்புறம் ஒரு காய் தெரிஞ்சிச்சு. இதை பார்த்தப்பையும் நான் ஒன்றும் பெருசாக அலட்டிக்கல, ஏதோ ஒன்று நம்ம போடலை எதுவுமே, அப்புறம் என்ன வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டேங்க. தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? இந்தா இந்தா, இங்கே பாருங்க, சிறகு அவரை. எப்படி தெரியவே இல்லை. எப்பயோ ஒரு தடவை யாரோ எனக்கு சிறகு அவரை அனுப்பி தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து போட்டேன், வளரவே இல்லை போன வருஷத்தில். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணெல்லாம் எதுவுமே எடுக்கவே இல்லையா, இப்போ வளர்ந்து வருது. அப்பா காய்ச்சிடுச்சு. ஐயோம்மா, எனக்கு ரொம்ப